Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பாடுகளை பாராமல் பரிகாரியாய் இயேசுவை பாருங்கள். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்து மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போகிறதில்லை. கிறிஸ்துவுக்குள் வெற்றியாளர்களே, பவுலின் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். எப்பக்கத்திலே நெருக்கம், இது உண்மை, சந்தித்ததுதான். ஆனால் ரிசல்ட், நாங்கள் ஒடுங்கி போவதில்லை. ஒடுக்குவதற்கு வந்த நெருக்கம்தான், ஆனால் அதனால் அதனுடைய வேலையை செய்ய முடியவில்லை. கலக்கம் வராது என்றில்லை, கலக்கம் வந்தது, கலங்கினோம், புரியவில்லை, வழி தெரியவில்லை. ஆனால் வழியே இல்லை என்ற நிலைக்கு நாங்கள் வரவில்லை. இதோ நானே வழி என்று இயேசு முன்னால் நிற்பதை காண்கிறோம். வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ணி கொடுத்தவர், கடலுக்குள் பாதை அமைத்து கொடுத்தவர் அருகில் நிற்கிறார். ஏன் கலங்குகிறாய், ஏன் தயங்குகிறாய், என்னால் முடியாத ஒரு காரியம் உண்டா என்று கேட்டு நிற்கிறார். இல்லை ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும். அதனால் நாம் மனம் முறிவடைவதே இல்லை. ஒரு கலக்கமான இக்கட்டான சூழ்நிலையில் நமது மனம் உடனே உறவுகளையும் நட்புகளையும் நினைக்கிறது. இவைகளெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தும் நம்மை உற்சாகப்படுத்தவில்லையே, விசாரிக்க வரவில்லையே என்று பிரச்சனைகளை விட அவர்களையே நினைத்து புழுங்குகிறோம். இதை இன்றே நிறுத்திவிடுங்கள். யாரும் உற்சாகப்படுத்தவோ பலப்படுத்தவோ தைரியமூட்டவோ வரமாட்டார்கள். மாறாக, சரி இனி என்ன செய்ய போறீங்க என்று வழி தெரியாமல் நிற்பவிடம் வழியை கேட்பார்கள். இதுதான் உலகம். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை திடப்படுத்தவே திடப்படுத்தலின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். தாவீதின் வாழ்வை பாருங்கள். எல்லாவற்றையும் பகைஞன் வாரிக்கொண்டு போய்விட்டான். மனைவிகள், குழந்தைகள், உடைமைகள் எல்லாம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். பலனற்று போகும் வரை அழுதான். பின் தன்னையே கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். இதன் பொருள் என்ன? அர்த்தம் என்ன? நடந்து விட்டது, இதை ஒன்றும் செய்ய முடியாது. பின் இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது, மீட்டு கொள்வது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் வழி தெரிந்த கர்த்தரோடு இணைந்து கொண்டேன். அவர் நிச்சயம் செய்வார் என்ற திட நிலைக்கு வருவதுதான் கர்த்தருக்குள் திடப்படுவது. நடந்து முடிந்தது, நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. வியாதி வந்து விட்டது, பிஸ்னஸ் நஷ்டத்தில் நிற்கிறது, குடும்பத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு எதிர் அலை, எதிர்ப்பு, எதிர் திசையில் போவது போல இருக்கிறது. இது உண்மைதான். இது நடக்கவில்லை என்று பொய்யாக சிந்திப்பது அல்ல விசுவாசம். இவைகளை மீண்டும் நேர்திசையில் கொண்டு வர எனக்கு வழி தெரியவில்லை என்பதனால் கலக்கம். ஆனால் முடிந்தது என்று முற்றுப்புள்ளி வைக்க மாட்டேன். முடியாததை முடியச் செய்கிற தேவன் என்னை விட்டு விலகவில்லை. அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் பெரியவர் என்ற நிச்சயத்தை மனதில் ஓட விடுங்கள். அதையே திரும்ப திரும்ப நினையுங்கள். இதுதான் தியானம். ஆவியானவர் பலங்கொண்டு ஜெபியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், துதியுங்கள், தூங்கிவிடுங்கள். மறுபடியும் இதையே செய்யுங்கள். உங்கள் ஆவிக்குரிய மண்டலத்தில் எல்லாம் நேர்திசையில் செயல்பட ஆரம்பித்து விட்டது. இதை நம்புங்கள்.
உங்கள் கண்கள் காண எல்லாம் அற்புதமாய் மாறும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து சேரும். தாவீது யோசேப்பு இதைத்தான் செய்தார்கள். வெற்றி எல்லாம் மாபெரும் வெற்றி அடைந்தார்கள். நீங்களும் அடைவீர்கள். இதற்கு அசாத்திய தைரியமும் விசுவாசம் வேண்டும். அவர்களுக்கு அன்று நடந்தால் இன்று உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். ஏன் நடக்காது? நீதிமொழிகள் 23:7 சொல்வது போல அவர்கள் இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படியே நடக்கும். குருடனிடம் இயேசு கேட்டார், நான் உனக்கு பார்வை கொடுக்க வல்லமை உண்டு என்று நினைக்கிறாயா என்று இயேசு கேட்டார். ஆம் ஆண்டவரே என்றார். பார்வை பெற்றார். இவ்வளவுதான். உங்கள் பிரச்சனை, கவலைகள், கலக்கங்கள் பார்க்கிலும் இயேசு பெரியவர். உங்களை கீழே தள்ளினால் அதே இடத்திலே இயேசு உங்களை எழுப்பி நிற்க வைப்பார். எதிரி வெட்கப்பட்டு போவான். சங்கீதம் 71:21 படியுங்கள். மறுபடியும் தேற்றுவார். உங்களை வெட்கப்படுத்துபவர்களை நான் வெட்கப்படுத்துவேன் என்கிறார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். கிறிஸ்துவம் பழி வாங்கும் மார்க்கம் அல்ல, பகைவனுக்கும் நல்ல பாதை காட்டும் மார்க்கம். உங்களை கொண்டே இதையும் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களை கீழே தள்ளும் போதே நாங்கள் கீழே பார்ப்பதில்லை, மேலே மேலே உயர்த்தும் பார்க்க கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உங்களை பார்க்க எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எல்லாவற்றுக்கும் பதிலும் பரிகாரம் நீர்தான். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், ஒரு மதிலை தாண்டுவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.